பிரியாணி மாஸ்டராக இருந்தவர் தான் மதன் ராஜ். அப்படி நெகட்டிவாக அந்த குடும்பத்தை அள்ளி தூத்த ஆரம்பிக்கிறது. மேலே வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. யாருக்கு? ஹரிகிருஷ்ணனுக்கு. சிசிடிவி கேமரா வச்சு ரகசியம் வாட்ச் பண்ணியிருக்காரு.
ம்.
உடனே அந்த பவானி என்ன பண்ணியிருக்கு, மதன் ராஜ்கிட்ட சொல்லி புருஷன் கதையை முடிச்சு விட்டுற வேண்டியதா, நம்ம ரெண்டு பேரும் பிரியாணிக்குன்றது தான் கரெக்டு, ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணி மத மதன் ராஜ்கிட்ட பவானி அந்த ரெண்டு லட்சம் பணத்தை கேட்குது. ஏன்னா இவன் கொடுத்து வச்சு வட்டி கொடுத்த மாதிரி திருப்பி கேட்டிருக்காங்க. அவன் எப்படி கொடுப்பாங்க? வே வெளியே கூலிப்படை விரட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திட்டா சேஃப்டின்னு நினைப்போம்.
ம்.
கூலிப்படையே வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு.
யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க.
பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கூலிப்படை கொடுக்குறிய, அத்தோட போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கியா கூலிப்படை? வேற கொலை பண்ணிட்டு அப்ஸ்காண்டுக்கு உங்க வீட்டுக்கு வருவாங்க. பெண்கள் தான் கூலிப்படை வச்சு பண்றாங்க. அபிராமி தான் கொலை பண்ணா, அபிராமி தான் கொலை பண்ணா.
ஏன் ஆண்கள் எந்த ஆண்களும் பண்ண அபிராமி கூடந்தே இருந்தது ஒரு ஆண் தானே?
ஆ அவன் பிரியாணி கிண்ட சொன்னது கோழியை போட்டு தான் கிண்டினான்.
தானே சார்?
அவன் குழந்தைய போட்டு பிரியாணி கிண்ட சொன்னது யாரு? குழந்தைய தூக்கி போட்டது யாரு?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பிரியாணி அபிராமிய உரிச்சு வச்ச மாதிரி ஸ்ரீபெரும்புத்தூர்ல பவானின்னு ஒருத்தவங்க ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. சொந்த கணவனையே கள்ளக்காதலுக்காக கூலிப்படையை வச்சு கொலை செய்ய முயன்ற போது அது மிஸ் ஆகி கூலிப்படையை சேர்ந்தவங்களே கணவனுக்கு இன்ஃபார்ம் பண்ண கதை தான் இப்போ போயிட்டு இருக்கு. இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இல்லை, பிரியாணி அபிராமியை கொண்டாந்து இதோட சேர்க்க வேண்டாம்.
ம்.
அவளை விட மோசமான மனநிலையில் உள்ளவங்க யாரும் இல்லை.
இல்ல.
ஐயா, அது வந்து மனித குலத்துக்கே தன்னை தள்ளின விஷயம். அது அது எக்ஸ்ட்ரீம்னு சொல்லுவாங்கள்ல, அது இது வந்து என்டையர் ஸ்டோரியே வேற.
ம்.
இது இப்போ வந்து காஞ்சிபுரம் பகுதியில் வந்து பிரியாணி கடை வச்சுருந்தவர் ஹரிகிருஷ்ணன், நாற்பது நாற்பத்தேழு வயசு. தள்ளுவண்டிலையும் கடை வச்சுருந்துருக்காரு. அப்புறம் பெரிய கடையாகவும் பிரியாணி கடையாகவும் இனாகிரேட் பண்ணியிருக்காரு. அவர் ஒய்ஃப் பவானி நல்ல முறையில் குடும்பம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் பிரியாணி மாஸ்டராக இருந்தவர் தான் மதன் ராஜ்.
ம்.
பிரியாணி கிண்டுறதுனாலே ஒரே இதாக தான் இருக்கு. ஒரு அண்டாக்குள்ளே போட்டு எவனும் பிரியாணி கிண்டுறது இல்லை. பிரியாணி மாஸ்டர் அவங்க இருக்க அப்படியே உங்களுக்குள்ள வந்து, அதாவது இன்னொன்றுமா, ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு வேலையாட்களுக்குன்னு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கணும். முதல் விஷயம் அது. நம்ம யாருமே அதை மெயின்டைன் பண்ணுறதில்ல. ஒரு டிரைவர்னால் டிரைவருக்கு என்ன வேலையை கொடுக்கணுமோ அதை மட்டும் தான் நீங்கள் கொடுக்கணும். நான் இங்கே பிஸியாக இருக்கேன், நீ அவ்வளோ பியூட்டி பார்லர் கூட்டிகிட்டு போயிட்டு வந்துரு, அங்கே போயிட்டு இங்கே போய்ட்டு, நிறையா அவங்களுக்குள்ள அந்த கம்யூனிகேட் பண்ணுற டைம் வரக்குள்ள ஒரு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசக்குள்ள அங்கே அஃபேர் உருவாயிடுது.
ம்.
கள்ளக்காதல் கள்ளக்காதலாம் ஒன்றுமே இல்லைம்மா. யாரோ நாலு வார்த்தை ஆறுதலாக பேசக்குள்ள அங்கே பிக்கப் ஆகிடும் அந்த இடம்.
உண்மை உண்மை.
அதுதான் உண்மை.
ம் ம்.
எல்லாம் இப்போ வந்து இப்போ இவர் வந்து காலையிலே கோழி வாங்க போயிடுவார். பிஸ்னஸ் பிஸ்னஸ் பிஸ்னஸ்னு குடும்பத்தோட டெவலப்மெண்ட்டுக்காகவே ஹரிகிருஷ்ணன் உழைச்சிருப்பார். இங்கே உட்காந்து பிரியாணி கிண்டிருப்பாங்க. யார் பொண்டாட்டி பவானி மதன் ராஜ் உட்காந்து அண்டாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு எங்கே தேர்ந்த மனுஷன் போனா என்னத்தான் பண்ணனான்னு அப்படி நெகட்டிவாக அந்த குடும்பத்தை அள்ளி தூத்த ஆரம்பிக்கிறது. ஆட்டோமேட்டிக்காக அஃபேர் உருவாயிடும். இப்படியா இருந்துகிட்டு இருக்கக்குள்ள மதன் ராஜ் மேலே வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. யாருக்கு? ஹரிகிருஷ்ணனுக்கு. யாருக்கும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே சந்தேகம் உருவாயிடும். கடைக்குள்ளே வந்து சிசிடிவி கேமரா வச்சிருக்காரு. சிசிடிவி கேமரா வச்சு ரகசியம் வாட்ச் பண்ணியிருக்காரு.
ம்.
வாட்ச் பண்ணோம்னா இவர் இவங்க கேமராவெல்லாம் இப்போ நிறைய அட்வான்ஸ் கேமரா வந்துருச்சு. இப்போ உங்கள் ஆஃபீஸில் இருக்க கேமராலாம் வெளில தெரியுது. கேமரா வெளில தெரியும், பின் ட்ராப்லாம் வந்துருச்சு.
ம்.
கம்மியான விலையிலே இருக்குது, வித் ஆடியோட.
ஆமா.
நீ கேட்டுக்கிட்டே இருக்கலாம் என்ன பேசுகிறாங்கன்னு. ராமதாஸ் ஐயா சொன்னார்ல, எவனை வச்சுட்டா என் கட்டிலுக்கு கீழே மைக்கன்னு. உண்மைதான். அதெல்லாம் அவ்வளோ அழிவு அதிநவீன தொழில்நுட்பம்லாம் வந்துருச்சு.
கேமரா வச்சு பார்த்தோன்னே இவங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமாக பழகுறதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. உடனே அவர் கூப்பிட்டு ம பவானியை ஆன் பண்ணிவிட்டு மதன்ராஜன் வேலையை விட்டு நின்று இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி இப்போ வீட்டில் கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகிட்டு உடனே அந்த பவானி என்ன பண்ணியிருக்கு, மதன்ராஜிட்ட சொல்லி புருஷன் கதையை முடிச்சு விட்டுற வேண்டியதா, நம்ம ரெண்டு பேரும் பிரியாணிக்குன்றது தான் கரெக்டு, அவன் கதையை காலி பண்ணுற வேண்டியதான்னு சொல்லி ஒரு பிளான் எடுக்கிறாங்க. பிளான் எடுத்து மதன்ராஜ் என்ன செய்கிறாரு, திருவாரூர் மாவட்டம், திருவாரூர் தேருக்கு தான் பேர், இதுக்கும் பேர் ஆகி போகிற, அங்கே ஒரு கூலிப்படை டீமை காண்டாக்ட் பண்ணுறாங்க.
ம்.
காண்டாக்ட் பண்ணி காலி பண்ணி கொடுத்துருங்க, பதினஞ்சு லட்ச ரூபா பேமெண்ட் பேசுகிறாங்க. பேசி ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸும் கொடுக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி ஹரிகிருஷ்ணனை திட்டமிட்டபடி அட்டன் பண்ணுறாங்க. ஆள் எஸ்கேப், ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி செட்டப் பண்ணி மர்டர் பண்ண பார்க்குறாங்க. ஆள் அவன் பைப்பில் பொழைச்சிக்கிட்டு அதுக்கு சாதகம் நல்லா இருந்துன்னு பொழைச்சிட்டு
எப்படியோ தப்பிச்சிடுறாரு. ம்.
பொழைச்சோன்னே மத மதன்ராஜ்கிட்ட பவானி அந்த ரெண்டு லட்சம் பணத்தை கேட்குது. அதான் கொல்லலை இல்லை பணத்தை கொடுன்னு.
ம்.
மதன்ராஜ் கூலிப்படைகிட்ட என்ன வேணும் கொடுத்து வச்சு வட்டி கொடுத்த மாதிரி திருப்பி கேட்டிருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருப்பா, நீ தான் கொல்லலையே அப்படின்னு. அவன் எப்படி கொடுப்பாங்க?
ம்.
அவங்க ஒன்று என்ன சொல்லிட்டாங்க, ஏய் நாங்கள் வந்து அட்டன் பண்ணோம், அது பொழைச்சது நாங்கள் என்ன பண்ண முடியும், மறுபடியும் பண்ணுறோம் வேணா காசை கொடு, மறுபடியும் இல்லை இன்னும் உங்களை நம்பி காசு தர முடியாது, நீ ரெண்டு லட்சம் பணத்தை கொடுன்னு. இது ரொம்ப பெரிய சண்டையாக போச்சு. அப்போ ஒரு கட்டத்தில் மதன்ராஜ் என்ன பண்ணுறா, அப்படி மிரட்டுறா, அப்படி யாரை திருவாரூர் கூலிப்படையை நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன், உங்களை மாட்டி விட்டுருவேன்னு.
ம்.
அவங்க எப்படிப்பட்டவங்க, நீ கொடுத்து பாடுற, நான் எங்கே ஆக்ஷனை பாடுறான்னு ரியாக்ஷனை பாடுறான்னு சொல்லி. இது ஆக்சுவலாக காமெடியான ஒரு ஸ்டோரி தான் இது. ஆனால் ஒரு குடும்பத்தோட சோகம் நம்ம காமெடியாக சொல்கிறோன்னா சொல்லலாம். அது அவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, நேராக ஹரிகிருஷ்ணன் ஹஸ்பண்டுக்கு போன் அடிச்சிருக்காங்க.
ம்.
யார் ஹரிகிருஷ்ணனா? ஆமாங்க, நாங்கள் தான் உங்களை கொல்ல பார்த்த கூலிப்படை. டேய் கூலிப்படையா, நீங்கள் ஆக்சிடென்ட் ஆச்சுல உங்களுக்கு, அது ஆக்சிடென்ட்லாம் இல்லை, நாங்கள் தான் கொல்ல பார்த்தோம். நீ சும்மா இருப்பா, நம்ப முடியாது நீ சொல்கிற கதையை. ஓ நிஜமா உன் பொண்டாட்டி தான் பணம் கொடுத்துச்சு பவானி, மதன்ராஜ் தான் எங்க கொடுத்தோன்னா அப்போ தான் இவருக்கு உண்மை என்ன புரிய வருது.
ம்.
ஆமாம்ல, இங்கே இவங்களுக்குள்ள கனெக்ஷன் உண்டாச்சுன்னொன்னே அப்போ என்ன சொல்லியிருக்காங்க அந்த கூலிப்படை, எங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடு, கொஞ்ச நாளைக்காவது ஒன்று உயிரோடு விடுறோம், உயிர் பிச்சை கொடுக்குறோம்.
உயிர் பிச்சை குடுக்குறோம்னு இருக்காங்க.
ஏன்னா ரெண்டு லட்சத்தையும் கொடுத்து மூணு லட்சம் வரவு வந்துடும், ரெண்டு லட்சத்தையும் ரிட்டர்ன் பண்ணிடலாம், மூணு லட்சம் ப்ராஃபிட் தானே அப்படி பார்த்தாலும்.
ஆமா. ஆமா.
அவங்க ஒரு தெளிவான கணக்கு வழக்கில் அவங்க வேலையே அதுதானே. அவங்க ஒன்று சரி அஞ்சு லட்சம் கொடுக்கும் உயிர் பிச்சை போட்டுடுறோம், எங்களுக்கு அக்கௌண்ட்டில் மாற்றிடு, நான் அவங்கள எதுவும் பண்ணலை அப்படின்னோடனே இதுக்கு மேலே ஹரிகிருஷ்ணன் வந்து பில் கிளியர், நம்ம ரொம்ப ரிஸ்க்கான இடத்துல இருக்கோம், நம்மளுக்கு தினம் கோழி கழுத்தை மட்டும் வெட்டலை, நம்ம கழுத்தை வெட்டுறதுக்கு தயாராகிட்டாங்கன்னு சொல்லிட்டு நேராக சி ஒன் sriperumbudur காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்றாரு. புகார் கொடுத்து புகாரின் விசாரணை அடிப்படையில் பவானியோட செல்ஃபோன் ட்ராக்கிங் மற்றும் ம மதன்ராஜோடைய செல்ஃபோன் ட்ராக்கிங் மற்றும் அந்த கூலிப்படை சேர்ந்தவங்களோட செல்ஃபோன் ட்ராக்கிங் எல்லாத்தையும் எடுத்து இந்த அசம்பிளானது அந்த இடத்துல இருந்த டவர் லொக்கேஷன் எல்லாத்தையும் எடுத்து எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. sriperumbudur காவல் நிலையத்தில் இது பண்ணி பவானி, மதன்ராஜ், விக்னேஷ், விஜய், மணிகண்டன் ஆகிய அஞ்சு பேரையும் விசாரணைக்கு உட்படுத்தி நீதிமன்ற காவலில் அடைச்சிருக்காங்க. இதில் மதன்ராஜ், பவானி தான் இங்கே உள்ளவங்க. பாக்கியெல்லாம் திருவாரூர் கூலிப்படையை சேர்ந்த டீம். அவங்க எல்லாருமே இவங்க எல்லாரையும் கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. யார் யாருக்கிட்ட பாதுகாப்பாக இருக்கிறதுனே தெரியல. ஒரு கட்டத்தில் வீட்டுக்குள்ளே போய் புதுட்டா வெ வெளியே கூலிப்படை விரட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டா சேஃப்டின்னு நினைப்போம்.
ம்.
கூலிப்படையே வீட்டுக்குள்ளே இருந்திருக்கு. இங்கே வந்தாலும் இங்கே வீட்டுலேருந்து வெட்டுவாங்க போல இருக்கு.
சார் அப்படி என்ன சார் கணவனை விட கள்ளக்காதலன் முக்கியமா போயிட்டான்?
திருமணம் தாண்டிய உறவுல இந்தியாவிலேயே முதலிடம் எது சொல்லு பார்ப்போம்.
இந்தியாவா? தமிழக தமிழ் காஞ்சிபுரமா?
இந்தியாவிலேயே தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் முதலிடம் காஞ்சிபுரம், ரெண்டாவது இடம் மத்திய டெல்லி, மூணாவது இடம் ஹரியானா மாநிலம்.
காஞ்சிபுரம். ம்.
மூணு இடம் தான் பார்த்துக்குங்க.
இப்ப ரீசெண்டா ஒரு ஆப்ல கூட ஒரு இது விட்டுருந்தாங்க, அறிக்கை விட்டுருந்தாங்க.
ஆமாம், இப்போ இந்த நான் ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் பண்ணுறது தானே. இந்தியா பூரா ஒரு புகழ்பெற்ற கோயில் உள்ளதுமா. அத்தி அத்திவரதர் வந்தார் ஃபார்ட்டி இயர்ஸ் கழிச்சு தண்ணிக்குள்ளேருந்து.
காஞ்சிபுரம் கோயிலுக்கு ஸ்பெஷலா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
அடுத்த நாற்பதாவது வருஷத்துக்கு நம்ம யாருமே உயிரோடு இருக்க மாட்டோம். இன்னும் இருக்க யாராவது ஒரு இருக்க முடியாது. ஆல்மோஸ்ட் அது கம்ப்ளீட்டட் ஆகிடும். அப்படிப்பட்ட புகழ்பெற்ற ஊரில் இந்த மாதிரியான ஒரு அக்கப்போர் அக்கிரமம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏமா ஈவன் கூலிப்படைகளே அதிகமாக காஞ்சிபுரத்தில். இவங்க திருவாரூர் வரைக்கும் போயிருக்க வேண்டியதில்லை, இங்கனக்குள்ளேயே எடுத்துருக்கலாம் ஆள்.
ம்.
அவ்வளோ பேர் இருக்காங்க, டீம் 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 டீமாக. மர்டர் ஆகிட்டே தானே இருக்குது காஞ்சிபுரத்தை, தொடர்ச்சியாக ஆகிட்டு தானே இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். இப்போ திருமணம் தாண்டிய உறவுல காஞ்சிபுரம் நம்பர் ஒன்னாக இருக்கிறது அது முக்கியமான காரணம் ஒன்று வந்து இண்டஸ்ட்ரியல் அங்கே அதிகமாக. முதல் விஷயம் முதல் விஷயம் கம்பெனிஸ் அங்கே அதிகம் இருக்கக்குள்ள டே ஷிஃப்ட் நைட் ஷிஃப்ட் போகிறது இருக்குல்ல. கம்பல்சரி நீ திருமணம் தாண்டிய உறவுனா not only பொம்பளை மட்டும்தான் நினச்சிக்காத, ஆம்பளையும் அதிக பேர் தானே இருக்கான்.
ம். ம்.
ஒரு பொம்பளை தப்பு செய்யணும்னா ஒரு ஆம்பளை வேணும் இல்லைம்மா. ஒரு பொம்பளை மட்டும் எப்படி தப்பு செய்யறது? அவங்க வானவில் அது குரூப்பே வேறு.
ம்.
ஒரு ஆம்பளை வேணும். இந்த பொம்பளை இப்போ நீ காலையில் போய் கம்பெனி போய் பஞ்ச் பண்ணிடுறதா, பஞ்சிங் பண்ணிட்டாலே சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் அந்த பஞ்சிங்னா அது வரைக்கும் நீ உள்ளதாக இருந்தாகணும்.
ம்.
அதுக்கிடையில் ரொம்ப வீட்டில் யாராவது செத்துட்டாங்க இல்லை உடம்பு சரியில்லைன்னா அவனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன வழி அவனை வெளிய விட மாட்டான்.
ம்.
அதே தான் ஒரு மேலுக்கும் அதுதான். அவன் ஒரு கம்பெனியில் பஞ்ச் பண்ணிட்டான்னா வரமாட்டான். நைட்டு போய் நைட் டியூட்டி போய் பஞ்ச் பண்ணிடுறான் பத்து மணிக்குன்னா காலைல அஞ்சு மணிக்கு தான் வருவான்னா பத்து டு அஞ்சு பிளாங்க் வந்து கம்பல்சரி அவன் வரமாட்டாங்கிறது பொம்பளைக்கு தெரியும். அதே தான் மேலுக்கும். தான் பொண்டாட்டி போயிட்டான்னா வரமாட்டாங்கிறது தெரியும்.
பிளானா பண்றது.
பிளானாக பண்ணலாம். ஃபோன் எடுக்காதது ரீசன், கம்பெனிக்குள்ளே போனால் ஃபோன் எடுக்க முடியாது. ஒரு கம்பெனிக்கு ஒரு வீக் ஆஃப் போட்டால் முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு நாள் வீக் ஆஃப்னா வார விடுமுறை எடுத்துகிட்டு ஃபோன் எடுக்க முடியாதுங்க. கம்பெனிக்கு போனால் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வாங்கி வைக்கிற கம்பெனிலாம் இருக்காங்க.
ம். ஆமா.
நீங்கள் செல்லை நோண்டிக்கிட்டீங்க உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது. ஃபோனை வாங்கி அந்த வாசலில் ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அதில் போட்டு ஒரு சின்ன லாக் போட்டு அங்கே வாட்ச்மேன்ட்ட சாவி கிடக்கும், ஃபோனை அமுத்தி போட்டுருவாங்க.
ஆமா வச்சிருவாங்க.
அதில் கூட அந்த வாட்ச்மேன் செல் நம்பர் எடுத்து வெளில விட்டான்னு சொல்லி எல்லாம் பிரச்சனை வந்துச்சு.
கூலிப்படை அளவுக்கு எப்படி சார் லிங்க் போயிருக்கும் உங்களுக்கு?
அம்மா கூலிப்படங்கிறது இந்த இங்கே கூலிக்கு கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்யப்படும் போர்டு போட்டுலாம் இங்கே யாரும் உட்காந்துல்ல.
ம்.
அப்படியெல்லாம் அது அப்படி ஒரு பிஸ்னஸே இல்லை. அது கூலிப்படங்கிறது நமக்குள்ளாவே ஆள் தேத்துறது தாம்மா. உனக்கு ஒரு விஷயம்னு இப்போ என்கிட்ட சொல்கிறேன்னா அப்படியா என்னைய விட்டுரு, எனக்கு லட்சம் பேரை தெரியும்னு வச்சுக்க, அது வேறு விஷயம். ஒரு சாதாரண மனுஷன்ட்டு சொல்கிற அப்படின்னா அப்படியா இரு விசாரிப்போம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மேட்ரு பணம் கிடைக்குன்னா எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு சிரமப்பட்டு கிடக்கிற காலத்தில் ஒரு லட்சம் தர்றேன் ரெண்டு லட்சம் தர்றேன்னு இந்த இதே மாதிரி தான் செய்ய தெரியாமல் செஞ்சு மாட்டுறது.
ம்.
ஏடோ கூடமா எல்லாரும் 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 செஞ்சிட முடியாதுமா. அதுக்குன்னு அந்த ப்ரொஃபஷனலாக உள்ளவங்க செஞ்சிடுறாங்க. அப்போ ஒரு பணம் கிடைக்கும், ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்கும் அப்படின்னா ஒரு கேஸ் யார் வாங்கிக்கிறது? அதில் ரெண்டு விதம் இருக்குது. ஒரு விதம் கேஸ் நீ வாங்கிக்கிறதுனா அதுக்கு பேமெண்ட் கூட, கொலையும் பண்ணிவிட்டு கொலை பண்ணவொடனே சரண்டர் ஆகணும்னா பேமெண்ட் கூட.
ம்.
கொலையை பண்ணிவிட்டு என்டையராக வேறு குரூப் சரண்டர் ஆவாங்க. சொந்தத்தில் ஒரு குடும்பம் இருக்காங்கன்னா அவங்க அண்ணன் பெரியப்பா மாமான்னு சரண்டர் ஆவாங்க. அப்படின்னா காசு கம்மி. நீ வெட்டிட்டு போயிடுறதோட வேலை முடிஞ்சிடும்.
ம்.
ஆனால் நாங்கள் சரண்டர் ஆகிப்போம் அப்படின்னா காசு கம்மி. பாருங்க எவ்வளோ பேமெண்ட் ரேஷியோலாம் ஜிஎஸ்டியெல்லாம் போடுவாங்க போல விட்டாங்க.
ம்.
அந்த அளவுக்கு இருந்துகிட்டு இருக்கு பிஸ்னஸ், வேற லெவலில் போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இப்போ கூலிப்படை அட்டாக்கு சென்னைக்குள்ளே குறைஞ்சிருக்கு. இப்போ அருண் தலைமையேற்ற பிறகு வந்து கண்டிப்பாக நம்ம மறுக்கவே இல்லை, அது உண்மை, பாராட்டணும். அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. ரொம்ப இப்போ நடக்கிற மர்டர்லாம் இண்டிவிஜுவல் மர்டர், அவங்க அவங்களுக்குள்ள பகைமைக்கு போட்டுக்கிறதுக்கெல்லாம் அது காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
அதை எப்படிமா தடுக்கிறது? ஆனால் அந்த கள்ளக்காதலுக்காக நடக்கிற அஃபென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இப்போ தீவிரம் அதி தீவிரமாக இருக்குது.
சார் இல்ல சார், இந்த பிரியாணி அபிராமிக்கு இவ்வளவு பெரிய ஒரு தண்டனை கொடுத்தாங்க, வரவேற்கத்தக்கது. இப்படியெல்லாம் ஒரு தண்டனை கிடைத்தும் கூட எப்படி ஒரு கள்ளக்காதலுக்காக கொலை செய்யறதுக்கு இப்படி முன் வந்து அவங்க பண்றாங்க தைரியமா?
தண்டனைகள் கடுமையானால்தான் குற்றங்கள் குறையும். நம்ம நாட்டு தண்டனைகள் ரொம்ப கடுமையாக இருக்குது. இது புரியாத தற்குறிகள் உட்காந்து ஃபேஸ்புக்கில் எழுதிட்டு இருக்கு.
ம்.
செஞ்சு பாருங்க தெரியும் அப்புறம் எஃபெக்ட்டு. போக்சோ இதுல எல்லாம் நீங்கள் சிக்கினீங்கன்னு வச்சுக்கலாம், லைஃபே போயிடும். அத்தோட நம்ம கைத்தெடுத்து தொங்கிட வேண்டியதுதான். அது கேஸெல்லாம் நடத்தியெல்லாம் விடுதலையெல்லாம் பெற முடியாது.
ம்.
அதெல்லாம் அவ்வளோ சாமானியம் இல்லை. கொலைக்கே அதுதான். சாட்சிகள்லாம் சொன்னால் தண்டனை ஆக போகுது. நீங்கள் சாட்சின்னு சொல்ல வர மாட்டீங்க, கோர்ட்டுக்கு எதுக்கும் வர மாட்டீங்க. அப்புறம் தண்டனை கொடு கொடுன்னா எங்கேருந்து கொடுக்குறது? ஒழுங்காக கேஸ் நடத்தினா ஒழுங்காக தண்டனை ஆகுமா? ப்ராப்பராக கேஸ் நடத்தினா தண்டனை ஆகும். அதில் உள்ள ஓட்ட சாட்டைகளை முடிஞ்ச அளவுக்கு வழக்கறிஞர்கள் பார்க்கறது உண்டு. ஆனாலும் மேக்சிமம் தண்டனை ஆகிட்டு தானே இருக்குது.
இல்ல கடுமையான தண்டனைகள் கொடுத்துமே இந்த மாதிரி கள்ளக்காதலுக்காக கொலை செய்யறாங்களே.
எனக்கு ஒரே ஒரு இதில் இது நான் சொல்கிறது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாட்டாக மாறுபாடாக தெரியும். ஒரு ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப தியாகம் செய்கிறான் ஒரு ஆண், உண்மையாக தியாகம் செய்கிறான்.
ம்.
அவனுக்கு என்ன ஆசா பாசங்கள் இல்லையா?
இப்போ ஒரு பெண் செய்யலையா?
செய்யலை, கொலை தான் பண்ணுது. கூலிப்படை வச்சு கூலிப்படை வச்சு இந்த பவானி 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 அபிராமி மாரி கொலை வந்து கூலிப்படை வச்சு பெண்கள் தான் கொலை.
ம். எல்லா பெண்களும் கொலை ப- கொலை பண்றாங்களா என்ன அவங்க கணவர்கள்?
எந்த புருஷனாவது கூலிப்படை வச்சு பொண்டாட்டியை கொண்டிருக்கானா?
கோழிப்படை வச்சு கொல்ல மாட்டான், அவனே கொன்றுவான்.
அப்போ நீயே கொல்ல வேண்டியதானே? தூங்குறப்ப கள்ள தூக்கி போட வேண்டியதானே?
நீங்க ரொம்ப பவர்ஃபுல் இல்ல, பெண்களை விட ஆண்கள் பவர்.
போதையில் தூங்குறதால கள்ள தூக்கி போட வேண்டியதானே? அவ்வளோ வக்கரம் என்ன என்ன ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு ஆண் அப்படி ஒரு தியாகத்தை செய்கிறான். இப்போ எங்களுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள்? எங்களுக்கு என்ன மேக்கப் இருக்குது? இந்த சட்டை எவ்வளோ? எழுநூறுரூவா அந்த சட்டை. நீங்கள் இதே உங்கள் ட்ரெஸ் எல்லாம் எத்தனை ஆயிரம் ரூபா இருக்கும்? எங்களுக்கு என்ன முடி நீட்டுறோமா, ஏதாச்சும் பண்ணுறோமா? அது ஒன்றுமே இல்லையே. முகத்து சாயம் போடுறோமா? ஒன்றும் இல்லை. இந்த ஒன்றுமே இல்லை.
எனக்கு தான் சொல்றது.
ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, அப்படியே நேரமாக அப்படியே மேக்கப்பு கப்பு ஸ்கூட்டி பைக் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கிட்டு கடைசியாக புருஷனே எதிரியாக தேடுறான் உங்களுக்கு.
ஏம்மா நீங்கள் சொல்கிறம்மா, இன்னைக்கு வளைகுடா நாடுகளில் மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள்ஸ் யார் இருக்கா? இந்தியன்ஸ் இருக்கா. இந்தியன்ஸ் தான் தமிழ் பீப்புள்ஸ் இருக்காங்க. எதுக்காக அங்கே போயிருக்காங்க தெரியுங்களா? அவங்களுக்கு ஒன்றும் இங்கே உங்களோட கு-, கும்மா குடும்பம் நடத்த விருப்பம் இல்லாமல் எல்லாம் இல்லை. அவங்க சம்பாரிச்சு சம்பாரிச்சு ரத்தத்தை புழிஞ்சு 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 உங்களுக்கு பணமாக அனுப்புகிறாங்க. நீங்கள் கல் வச்சு வீடு கட்டுறீங்க, நல்லா படிக்கிறீங்க, நல்லா பட்டு புடவை கட்டிக்கிறீங்க, நகையாக போட்டுக்கிறீங்க. மாரியம்மன் கோயிலுக்கு போனால் யார் மாரியம்மான்னு தெரியல. கோயில் சாமியை விட நகை இவ கழுத்தில் அதிகமாக கிடக்கு. ஒரு கல்யாணத்துக்கு ஒரு மாரியம்மன் கோயில் திருவிழா ரவுண்டப் பண்ணால் போதும் போல இருக்கு. ஒரு நாட்டுடைய பட்ஜெட்டே போடலாம், அவ்வளோ நகை இருக்குது.
சார் கல்யாணம்
அப்போ இதெல்லாம் ஏது உங்களுக்கு? இது ஏது உங்களுக்கு இந்த காசு?
கணவரோட சம்பாத்தியம் தான்.
கணவருடைய ரத்தம், உழைப்பு. ஆனால் அதையே நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட், சின்ன தியாகங்கள் செய்ய முடியாதாம்மா? நான் நீ வேணா கேட்கலாம், ஓகே, என்னென்னா ஆமாம் இவன் போய் எங்கே இருப்பான், நாங்கள் எங்கள் உணர்ச்சிகள்லாம் அடக்கிட்டு இருக்கணுமா? நான் அதுவும் ஒரு முரண்பட்டான தகவல் தான், அப்படியும் நான் நியாயப்படுத்தி சொல்ல முடியாது. ஹியூமனுக்கு எல்லாருக்கும் உள்ளது தான்மா, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக நீங்கள் கொலை அளவுக்கு போகிறத எப்படி ஏற்றுக்கிறது? ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து கூலிப்படை கொன்னிய இருபதாயிரம் ரூபா கொடுத்தா போதும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ம். அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க?
அதை லாஜிக் சொல்லுங்க. ரெண்டு லட்ச பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்து கூலிப்படை கொடுக்குறிய, அத்தோட போயிடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா கூலிப்படை?
அது ஏன் சார் யாருமே பண்ண மாட்டேங்கிறாங்க?
வேற கொலை பண்ணிட்டு அப்ஸ்காண்டுக்கு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, வேற எங்கேயோ ஒரு கொலை பண்ணுவாங்கம்மா, அப்ஸ்காண்ட் ஆகணும்ல, உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, முடிஞ்சா உங்கள் கூடயும் தங்குவாங்க.
ம்.
நீ என்ன பண்ணுவ? நான் கொலையே பண்ணியிருக்கேன் உன் புருஷனை, நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். அவன்கிட்ட எதிர்த்து பேச முடியுமா? சீ கழுதப்பாடு பயமுடு அவ இல்லாட்டி போய் சொல்லிட்டு போடுவான்.
ம். இந்த மாதிரியும் பண்ணுவாங்க கூலிப்படையில.
நல்லாவே பண்ணுவாங்க. இதில் என்ன இருக்குது? என்னட்டகள் நான் சொல்கிறேன் டீட்டெயில.
சார் நீங்க சொன்ன மாதிரி ஏன் விவாகரத்து பண்ண மாட்றாங்க? கொலை.
இருபதாயிரம் இருபதாயிரம் ரூபா கொடுத்தா போதும் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கலாம். டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்ரீபெரும்புதூர் கோர்ட்லேயே போட்டு வாங்கிடலாம். இருபதாயிரம் ரூபா. ம் ஒரு மியூச்சுவல் கன்சென்ட்னா ஆறாவது மாதம் ஒரே சிங்கிள் ஹியரிங்கில் முடிய போகுது. கண்டஸ்டட்னா நீ எங்கே கண்டஸ்ட் பண்ண போற? பொண்டாட்டி தானே ஃபைலிங் பண்ணுது. இவங்கன்றது ஒன்றும் வேண்டாம், நான் இவன் வாழவே முடியாது உன்ட்ட ஈஸியாக சொல்லிடலாம். குடிச்சிட்டு தொல்லை பண்ணுறான், சந்தேகப்படுறான், புருஷன் மேலே பற்ற வைக்கிறது தெரியாது உங்களுக்கு.
ம்.
குடிச்சிட்டு ஒரு தினம் வந்து டார்ச்சர் பண்ணுறான் சார், செக்ஸுவல் ஹராஸ் பண்ணுறான். அவன் பாவம் குடிச்சிட்டு குப்பார கிடக்குறான், அவன் எங்கே ஹராஸ் பண்ணுறது வந்து? அவன் எந்திரிச்சு மூத்திரம் பெய்ய முடியாது அவனால், அவன் எங்கே வந்து ஹராஸ் பண்ண போகிறான்? அப்புறம் சந்தேகப்படுறான் சார், நான் ஒரு பெரிய மகா பத்திய பத்தினி, என்னை டெய்லி சந்தேகப்படுறான், என்னை வாட்சிங் பண்ணுறான், ஆஃபீஸ் போகிற வரையும் பின்னாடியே வர்றான்.
ஆனா அப்படியும் இருக்காங்கல்ல சார்.
அப்படி அப்படி இருக்கா டிவோர்ஸ் பண்ணிக்க, கொலை பண்ணாதன்னு சொல்கிறேன். உனக்கு யார் கொடுத்தது அந்த அதிகாரத்தை கொலை பண்ணுறதுக்கு?
அது தவறுதான்.
ஆ அதுதான் தவறு. நீ டிவோர்ஸ் பண்ணிங்க, தாராளமாக பண்ணிங்க. ஊரெல்லாம் எது கருப்பு கோட்டு போட்டு மாட்டு நாங்கள் சுற்றின்னு இருக்கோம். கொடுத்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம், சந்தோஷமாக போங்க. விருப்பப்பட்டு இந்த பக்கம் போ, நீ இந்த பக்கம் போ, குடும்பம் சந்தியில் போவோம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் எல்லாருடைய வாழ இங்கே விருப்பம் இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம், ம்.
மனசாட்சியோட ஒத்துக்கங்க, பி ஹானராக ஒத்துக்கங்க. எல்லாரும் இங்கே சந்தோஷமாக இருந்தில்லை. எனக்கு ஒரு வகையில் பிரச்சனை இருக்கும், எனக்கு ஒரு பொருளாதார பிரச்சனை இருக்கும், எனக்கு ஒரு ஒரு மாதம் நீங்கள் காரில் ஏறி உட்காந்துட்டு ஏசி இன்னொரு பாயிண்ட் வைங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த ம மாதம் இஎம்ஐ கட்டி போகிறேன், முட்டை போடுற கோழிக்கு தான் இதோட வழி தெரியுமா? கட்டுறவனுக்கு தான் தெரியும்.
பொண்டாட்டிக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா அப்படின்னு அவங்க கேட்பாங்கல்ல சார்.
அப்படியே பண்ணி பண்ணியே இவன் எதுவுமே பண்ணிக்கிறது இல்லைம்மா. எந்த ஆணாவது நல்ல சட்டை போட்டிருக்கானா?
யாருமே போடுறது பொண்டாட்டி. அடுத்து பிள்ளைங்க பிள்ளைங்க போய் பார்த்தா அவன் காஸ்ட்லியஸ்ட் ஷர்ட் என்ன, அந்த டிஷர்ட்ஸ் தான் என் பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். அவன் போடுற ஷூவோட ரேட் என்ன, ஏழாயிரம் ரூபா எட்டாயிரம் ரூபா குறைஞ்சி பிள்ளைங்க ஷூ போடலாமா? நம்ம என்ன நானூறுரூவா ஷூ, பாரிஸ்காரன ஷூ தான். எதுக்கு சொல்ல வர்றேன், நான் தியாகம் பண்ணுறேன்னு பீத்திக்கலை. எல்லா ஆணும் இப்படி தான் இருக்கிறான். ஆனால் நீங்கள் அவன் ரொம்ப தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. ஏதோ கோவதாபத்தில் ஏதோ நடக்கிறது தாம்மா, பட்டுன்னு ஒரு இழுப்பு இருக்கிறது தான். கள்ளக்காதலை அழைச்சி கொண்டு வச்சு எத்தனை பேரை விருந்தாக்கிட்டு போயிருக்கானோ தெரியுமா?
ம்.
அழிச்சிட்டுலாம் போயிடுவாம்மா. அது ஒரு வேகத்தில், அந்த மோகத்தில் ஒரு வாரம் தாங்காது. அப்புறம் ஆரம்பிப்பாங்க, உன்னை எதுக்கு நான் அழைச்சிட்டு வந்திருக்கணும், நீ பாட்டுக்கு அங்கேயே உங்கள் வீட்டிலே இருந்திருக்கலாம், நானும் எங்கள் வீட்டிலே இருந்திருப்பேன், நம்ம அப்போக்கு எப்போ சந்திச்சு நம்ம உறவாடி இருக்கலாம்னு சொல்லுவான். டேய் உன்னை நம்பி வந்துட்டேன்டா, நம்ம வீட்டுக்கெல்லாம் போக முடியாது. ஐயா செலவுக்கு வேற காசு இல்லை, இந்த அவன் என் ஃப்ரெண்டு தான், அவர் ஐயாயிரம் தரான்னா. டேய் என்னடா அப்படி சொல்கிற, வேற வழி இல்லை போ, நீ முறையற்று வந்துட்ட, அதுக்கு பிறகு நீ எந்த லாஜிக்கும் இங்கே பேச முடியாது. நீ இந்த இந்த உலகத்தில் சர்வ சுதந்திரமாக வாழ பிறந்த ஒரு ஜீவன், ஒரு உயிர், ரைட்டா? பெண் நல்ல பம்பு, ஆண் நல்ல பம்பு இருக்குது. பெண் பெண் நல்ல பம்புக்கு என்ன விஷம் கம்மியாவா இருக்குது? அது குத்துனாலும் செத்து போயிடுவோம்ல.
இல்ல இப்ப நீங்க சொல்ற இவ்வளவும் பெண்கள் மட்டும்தான் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
பெண்கள் தான் கூலிப்படை வச்சு பண்ணுறாங்க. அபிராமி தான் கொலை பண்ணா, அபிராமி தான் கொலை பண்ணா.
ஏன் ஆண்கள் எந்த ஆண்களும் பண்ணல? அபிராமி கூடந்தே இருந்தது ஒரு ஆண் தானே?
ஆ ஏமா அபிராமி தானே மாத்திரை கொடுத்தா, அவன் அவனுக்கு எங்கம்மா போச்சு?
கொலை செய்ய சொன்னது மீனாட்சி சுந்தரம் தானே சார்?
அவன் பிரியாணி கிண்ட சொன்னது கோழியை போட்டு தான் கிண்டினான். அவன் குழந்தைய போட்டு பிரியாணி கிண்ட சொன்னது யாரு? குழந்தைய தூக்கி போட்டது யாரு? நான் தான் கேட்குறேன். குழந்தை பிரியாணி கிட்ட நல்லா இருக்கும், குழந்தைய தூக்கி உள்ளே போடு, போட்டு கிண்டுவோன்னு நான் சொல்கிறேன். பெத்த உனக்கு எங்கே போச்சு அறிவு? பதில் சொல்லுமா, நியாயமாக பதில் சொல்லு. பதில் இல்லை தானே, பதில் இல்லை தானே. நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க. இங்கே இப்போ அதுல் சுபாஷை டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணீங்களா பெங்களூரில்? எவ்வளோ டார்ச்சர் பண்ணிருக்கீங்க அவரை, அதுல் சுபாஷை. நீங்கள் ஆனால் உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே இவனோட தூக்கி கொண்டு வச்சு உள்ளே வச்சு உரி உரி உரிச்சு விடுறது. முதல்ல ஆண்களுக்கு ஒரு பாதுகாப்பு சங்கமே ஏற்பாடு பண்ணணும். பாதுகாப்பே இல்லை இவனுக்கு. தனியாக காக்காம
இந்த மாதிரி ஒரு ஒரு மனைவியும் கிளம்பிட்டா கணவன்களுடைய நிலை என்ன சார்?
கணவனோட நிலை கணவன் விட்டு தான், வேற என்ன பண்ணுறது? கொண்டு வச்சு கொளுத்த போகிறாங்க எல்லாரையும். வேற என்ன நிலை? உழைச்சி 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 கொட்டுறான், அங்கங்கே கஷ்டப்படுறாங்க. இங்கே கள்ளக்காதல் நடக்குது. ஊருக்கு வர்ற பத்து நாள் இருபது நாள் தான் நம்ம வர்றாங்க. அப்போ வந்து அப்படியே நடிச்சிருவாங்க. பொம்பளை மாதிரி நடிக்கிறதுக்கெல்லாம் ஒருத்தி இங்கே பிறந்து வரணும். எல்லாம் பொம்பளை சிவாஜி கணேசன் தான். ஏங்க உங்கள் நினைப்புலேயே தாங்க இருப்பேன், உங்கள் போட்டோவுக்கு முன்னாடி தாங்க உட்காந்துருப்பேன். சாயந்தரம் அஞ்சு மணி ஆகிட்டா அவரே அழுக, அப்படி ஒரு சீனு. உங்கள் போட்டோவுக்கு முன்னாடி தான் உட்காந்துருப்பேன், எப்படா மாலை போடுறதுன்ட்டு. இந்த போட்டோவுக்கு இந்த வாட்டியாவது மாலை போட்டுறணும். கள்ளக்காதலுக்கு அடி, ஏன் பதினஞ்சு நாள் லீவில் வர்ற, இந்த வாட்டியாவது கொலை பண்ணியா பண்ண மாட்டியா? பண்ணுறா, ஏன்டா நீ வேற. எங்கள் ஊரில் ஒன்று ஒரு ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன் கேட்டேங்க. கள்ளக்காதலும் இது வச்சுருந்துருக்கு. வெளிநாட்டிலேருந்து அவன் பணம் நகையாக அள்ளி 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 அனுப்பிச்சிருக்கான். இது எல்லாத்தையும் கள்ளக்காதல்கிட்ட கொடுத்துட்டு அவர் தலைவர் அடவு வச்சுட்டு ஜாலியாக ஆர்எக்ஸ் ரெண்டு பைக் வச்சு சுற்றிட்டார். கடைசியாக புருஷன் வேணும், நகை வேணும். நகையை கொடுத்தாலே போச்சு, டைட் பண்ணுது. அவன் அவன்கிட்ட இருந்தால் தானே கொடுப்பா. சரி வா தர்றேன்னு சொல்லி, அது ஒரு கோயில், புகழ்பெற்ற கோயில். அதுக்கு பின்னாடி வந்து இரவு முழுவதும் உடலுறவு பண்ணிட்டு ஒரு விடிய காலம் ரெண்டு மணி போல் கண்டம் கண்டமாக அந்த பொம்பளை வெட்டி போட்டு போயிட்டான். இதுக்கு என்ன சொல்கிறீங்க?
அம்மா இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குமா, இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே தான் வாழணும்.
ம்.
இப்போ இப்படிப்பட்ட பில்லரில் இப்படி ஒரு கட்டடத்தை வச்சாதான் அந்த பில்லர் தாங்கும். நீ தேவையில்லாமல் கண்ணா பின்னான்னு பில்லர் வச்சு ஒரு கட்டடம் வச்சா நிற்குமா? குடும்பமும் அது மாதிரி தான்மா. நீ ஒரு மனைவி ஒரு பில்லர்னா கணவன் ஒரு பில்லர். நம்ம ரெண்டு பில்லர் எதுன்னா இன்னும் ரெண்டு பில்லரை உருவாக்கணும், குழந்தைகளை உருவாக்கணும். எல்லாருக்கும் இங்கே ஆசைகளும் கனவுகளும் லட்சியங்களும் தீராத ஆசைகளே அதிகமாக இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் அது எல்லாத்தையும் யாருக்காக வேண்டி காம்பன்சேட் பண்ணுறோம்?
குடும்பத்துக்காக.
குடும்பத்துக்காகம்மா. ஆண் ரொம்ப பாவமாவன், ரொம்ப அப்பாவியான ஆணு, குடி கிடி அதை அடி தடி இதெல்லாம் இருக்கும். நான் அதெல்லாம் நான் மறுக்கலை. நீங்கள் தான் குடிக்கிறீங்க பப்பில் போய், பயமாக இருக்குது வந்து பார்த்தாக்க யார் யாருன்னு தெரியலன்னு குடிங்க, அதை பற்றி என்ன இருக்குது, அதுக்கான விளைவுகளை நீங்கள் அனுபவிச்சுக்கிடுங்க. ஆனால் ஆண் பிறக்கிறான், பள்ளிக்கூடம் போகிறான், காலேஜுக்கு போகிறான், வேலைக்கு போகிறான், அப்பா அம்மாவுக்கு உழைச்சி கொட்டுறான், அப்புறம் பொண்டாட்டி பிள்ளைக்கு உழைச்சி கொட்டுறான், அப்புறம் பொண்டாட்டி குடும்பத்துக்கு மட்டும் உழைச்சி கொட்டுறான், அப்புறம் பிள்ளைங்களுக்கு உழைச்சி கொட்டுறான், பிள்ளைங்களை படிக்க வைக்கிறான், அப்புறம் பிள்ளைங்க ஒரு நாள் அது கல்யாணம் பண்ணிக்கிட்டு மருமகளாயிடுது, மருமகளோடு போயிடுது. யா யார் இந்த ஓல்டு மேன் அப்படிங்குது மருமவை, அமெரிக்கா சிட்டிசன் ஆயிடுறாங்க. Old man one of time my my father, long time my father அப்படின்றான். இந்த வேஸ்ட் மேனை தூக்கி கொண்டு போய் அனாதை இல்லத்திலே போடு, இங்கே வைக்காது அப்படின்னு நேராக அவனை தூக்கி கொண்டு காசு இருக்கவங்க அனாதை இல்லத்திலே போட்டுடுறாங்க. ஓகேயா? ஆ அவனோட நிலைமை இதுதான், பாவம் அவன் அப்புறமா செத்து போயிடுவான்.
ம்.
ஆனால் இதே ஒரு அம்மாவுக்கு அந்த நிலைமை ஏற்படாது. ஏன்னா அவங்களுக்கு பத்து பாத்திரம் தேய்க்கிறது நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு அம்மாவால் அவங்க பொண்ணு வீட்லேயோ மரும வீட்லேயோ வாழ்ந்துட முடியும். உங்களை பாத்திரம் தேய்க்க, உங்கள் பிள்ளைக்கு துணி தப்பி போட, உங்கள் துணியை தப்பி போட, அப்புறம் மாடியில் காயிற துணி மழை பெய்யறதுல போய் எடுத்துகிட்டு வர, ஆண்டி ஆண்டி துணி எடுத்துகிட்டு வந்துருங்க ஆண்டி, திரு திருன்னு ஓடி போய் பாவம் எடுத்து அந்த கீழே வைப்பாங்க. ஆனால் ஒரு ஆம்பளையால் அப்படி வாழ முடியாதுமா. அவனுக்கு ஒரு டீ கூட கணுக்கால் இரும்புற மாதிரி தான் ஆம்பளை. ஒரு டங்குன்னு கொண்டாந்து தண்ணி வச்சுன்னா அவனால் குடிக்க முடியாது. கள்ளக்காதலில் வந்து வள்ளுவன் சொல்கிறான், அது வரும், பாவம் வரும், பழி வரும், கடைசியாக கொலையும் செய்வாயின்னு சொல்கிறான். கள்ளக்காதல் அதே தான் நடக்குது.
அதே தானே நடக்குது.
எவ்வளோ லாஜிக்கலி நீங்கள் வந்து பேசினாலும் நம்ம ஒரு குடும்பத்துக்காக வேண்டி ஒரு ஒருத்தரும் செய்யும் தியாகங்கள் தான் இங்கே அதிகம். தியாகத்தில் போட்டி போடுவோம். நீ தியாகம் செஞ்சால் நான் அதிகம் செஞ்சால் போட்டி போட்டு தியாகம் செய்வோம். ஆனால் அதுக்காக வேண்டி இந்த சிற்றின்பத்திற்காக நம்ம கொலை வரைக்கும் போகிறது வந்து சட்டமும் அனுமதிக்காது, சமூகமும் அனுமதிக்காது. நன்றி, வணக்கம்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.